பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
ஆ
உள்ள உள்ள வந்துட்டோம், உள்ள வந்துட்டோம்.
கொஞ்சம்.
உள்ள உள்ள
சார், ஒரு ரெண்டு வார்த்தை சார்.
அண்ணா, உள்ள வந்துட்டோம்.
சார், ஒரு ரெண்டு வார்த்தை சார்.
ப்ளீஸ் கொஞ்சம் ரிக்வெஸ்ட்.
மூவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
உள்ள உள்ள
சார், கொஞ்சம் ரிக்வெஸ்ட் சார்.
டைம் ஆகுது சார்.
சார், சார் அவர்
சார், ரெண்டே ரெண்டு வார்த்தை சார். உங்க தக் லைஃபோட ப்ரொமோட்டிங் தான் சார். thuglife ட்ரைலர் ரிலீஸ் ஆகி நல்லா வரவேற்பு இருக்கு. ஸோ படம் எப்படி இருக்கும் சார்?
நல்லா இருக்கும் நம்பி தான் உங்க முன்னாடி விடுறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. மக்களுக்கு பிடிக்கும்னு நம்புறதுக்கான எல்லா ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்கு. அதனால சந்தோஷமா இருக்கேன். இப்போ கூட நான் ப்ரமோஷனுக்காக போயிட்டு இருக்கேன். மலேசியா போயிட்டு துபாய் போயிட்டு ரிலீஸ்க்கு தயாராக இங்கே வருவேன் நான்.
சார், மேற்சபை எம்பி ஆயிருக்கீங்க, மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கீங்க
ஆமாங்க, அது நம்ம குரல் அங்கே ஒலிக்க வேண்டும், மையத்தின் குரல் அங்கே ஒலிக்க வேண்டும். அது ஒரு பாரபட்சமில்லாத தமிழர்களுக்கான குரலாக அது இருக்க வேண்டும்.
சார். தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல அதிகமான புதிய கட்சிகள் வந்து தொடங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து நடிகர் Vijay வந்து புதுசா தமிழ்நாடு வெற்றி கழகம் தொடங்கிருக்காரு.
நானே புதிய கட்சி தான், அதனால புதிய கட்சிகளை பற்றி விமர்சிக்க கூடாது. நன்றி, வணக்கம்.
நடிகர் Vijay வந்து
நான் கொஞ்சம் வருங்க. நீங்க தான் சார்.
பூபாலன் பூபாலன்.
நான் பூபாலா நானா?